நினைச்சதை அடைய ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எது அடைய முடியுமோ அதை என்ன பண்ணா, இது வந்து சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடைய முடிஞ்சதை செஞ்சினே இருந்தியானா அடைய முடியாதது ஒன்றுமே இல்லைன்னு ஆகிடும். முதல்ல உன்னால் என்ன முடியுமோ அதை செய்யணும். இங்கே என்ன தெரியுமா பிரச்சனை? எடுத்தோடனே எவனோ சொல்லிட்டானா அவனை மாதிரி இவனை மாதிரி இருன்னு, அவன் பத்தாயிரம் வருஷம் அஞ்சாயிரம் வருஷமாக உழைச்சிது, இல்லை பத்தாயிரம் பேர் ஊர் வச்சு உலையில போட்டு பெரிய ஆளாகிட்டு இருப்பான். இவர் திடீர்னு என்ன பண்ணுவானுங்கன்னு அங்கே ஒரு காரை ஒட்டி, இங்கே ஒரு பணத்தை ஒட்டி, இங்கே வந்து அதை ஒட்டி, இல்லை மனசுக்குள்ளே அப்படியே நீ சைபர் எத்தனைன்னு பாரு, இப்படி பண்ணினே இருந்தீங்கன்னா பணம் வந்துடணும் வரான் இருக்குதும் போயிட்டுருக்கோம். ம் நீங்கள் பண்ணி பணம் அடைவது ரகசியம் என்னன்னு யோசிச்சுன்னு இருப்பீங்க, நேரம் போயிட்டுருக்கோம். அப்படி தானே? அப்போ நினைத்ததை அடைய ரகசியம் என்ன? நினைக்கக்கூடாது, அடையணும். என்னத்தை அடையணும்? நினைக்காம எதை அடையிறது? நினைக்காம எதை அடையிறோம்? நம்ம எதுவுமே நினைக்கல, ஏதோ ஒன்று அடையிறோம். நினைக்காம ஒன்று அடையிறீங்க. நீங்கள் என்ன அடையிறீங்க? நீங்கள் எதுவுமே நினைக்கலன்னா ஒன்று அடையிறீங்க, தூக்கம் வந்துடும். எதுவும் நினைக்கலன்னா என்ன? தூங்குறதுனால தான் கெட்டதா? நல்லது. அப்போ முதல்ல எதுவுமே நினைக்காம ஒன்று அடையணும். ஃபஸ்ட்டு இது தூக்கம். அப்போ முதல்ல அடைய வேண்டியது தூக்கம். தூங்காத இருன்றான் இப்போது நினைத்தது அடையும் ரகசியத்தில். நான் என்ன சொல்கிறேன்? ஏன் தூங்குக, தூங்கி செயற்பல தூங்கக்க தூங்காது செய்யும். எதனா நினச்சிட்டு என்ன தூங்க முடியும்? அண்ணன் பணக்காரனாகிறான், தம்பி பணக்காரனாகிறான், பக்கத்து வீட்டுக்காரன் பணக்காரனாகிறான், ஜாதிக்காரன் முன்னேற்றிக்கிறான், நான் வாழ்க்கையில் இப்படிக்கிறேன்னா என்ன ஆகும்? அல்மா படுத்தா உறக்கம் இல்லை, பாய் விரிச்சா தூக்கம் வரல வரும். இப்போ நினச்சதை அடையிறதுக்கு ரகசியம் என்ன ஆயிடுச்சே? நினைக்கிறது தான் அடையாமல் இருக்கிறதுக்கு ரகசியம். ஒன்று அடையாததுக்கு காரணம் என்ன? ஆமாம், யாரோ ஒரு காதலி வர சொல்லிட்டான்ட்டு உடனே நீ பாட்டு இல்லாததெல்லாம் கற்பனை பண்ண போனால் என்ன பண்ணுவேன்னு நினைக்கிற? ஏன் ஒரு சிரிப்பு தான். புரியுதா? ஏன் எல்லாம் எங்கே தீர்த்துச்சே? ஆ, கற்பனையிலே தீர்ந்துச்சு. அங்கே போனால் ஒன்றுமே இருக்காது. ஆல்மா அக்கள் தூக்குப்பா நாக்க நாற்ற வச்சுருக்கோம், நீ அப்படி ஒரு கற்பனையே பண்ணி இருந்திருக்க மாட்டேன். நினைத்ததெல்லாம் நான் ஆல்மா பாட்டு வரையதுவே, நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. இங்கே குற்றம் எங்கே நடந்ததே? எனக்கு நினைக்க தெரில, தூங்கிட்டேன். விழிப்பு வந்துச்சா இல்லையா? எதனால் எதனால் விழிப்பு வந்தது? ஓய்வு போதுமாச்சு, அப்படிதானே? விழிப்பு வந்த உடனே நினைக்கிறியா இல்லையா? என்னத்தை நினைக்கிற? விழிப்பு வந்த உடனே நினைக்கிறல்ல, நினைக்கிறியா கற்பனை பண்ணுறியா?